ஸ்கின்னுக்கு வந்து யூவி ப்ரொடெக்ஷன் தேவை அப்படின்னு சொல்லி எல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களோ, அதே மாதிரி கண்ணுக்கும் வந்து யூவி ப்ரொடெக்ஷன் டெஃபினட்டாக வந்து தேவை. ஸோ இப்போ ஹார்ம்ஃபுல் யூவி ரேஸ் வந்து இப்போ நிறைய வர ஆரம்பிச்சிடுது. எஸ்பெஷலி நம்ம ட்ராபிக்கல் கிளைமேட்டில் வந்து ட்ராபிக்கல் வெதர் இருக்கும்போது we are more exposed to sun. முன்னாடி அந்த ஓசோன் லேயரெல்லாம் வந்து நல்லா இருந்தது. பட் இப்போ இந்த ozone layer because of pollution and அந்த ரெஃப்ரிஜரேட்டரில் யூஸ் பண்ணுறது, ஏசியில் யூஸ் பண்ணுற அந்த சில கேஸஸ் போய் ஹோல்ஸ் எல்லாம் உண்டு பண்ணுறதுனால we are more exposed to U V rays. So அந்த யூவி ரேஸ்லேருந்து நமக்கு டெஃபினட்டாக வந்து ப்ரொடெக்ஷன் தேவை. அதுக்கு you have to go get a good sun glasses. So அது ஸ்டைலுக்காக போடுறது கிடையாது. ஸோ டெஃபினட்டாக நீங்கள் whenever you're going out in the sun, you have to wear a very good uh, well protected U V protected sun glasses கண்டிப்பாக தேவை. இல்லை அட்லீஸ்ட் நீங்கள் வந்து கேப்பாவது போட்டுட்டு போகணும். இல்லைன்னா you have to take an umbrella and go. இது வந்து சன்னில் மாத்திரம் இல்லை, சப்போஸ் நீங்கள் ஏதாவது ஸ்னோ ட்ரெக்கிங் போகிறீங்க, இல்லைன்னா அந்த மாதிரி இடத்துக்கு போகிறீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து அந்த ஸ்னோவில் இருந்து வந்து சன் ரேஸ் ரிஃப்ளெக்ட் ஆகி அது வந்து உங்களுக்கு யூவினால் நிறைய டேமேஜ் உண்டு பண்ணலாம். கார்னியா தான் வந்து யூஸ்வலாக இமீடியட்டாக அஃபெக்ட் ஆகும். இமீடியட்டானா உங்களுக்கு வாட்ரிங் அந்த மாதிரியான இரிட்டேஷன் அந்த மாதிரி தொந்தரவு வரலாம். லாங் டேர்மாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து யூவி ரேஸ் வந்து அக்குமுலேட் ஆக உங்களுக்கு ஈஸியாக வந்து கேட்ராக்ட் சேஞ்சஸ் வரும். அதே போல் ரெட்டினால வந்து டீஜெனரேட்டிவ் சேஞ்சஸ் வரலாம். அதெல்லாம் long term side effects. But இம்மீடியட்டாக வந்து உங்களுக்கு அந்த கார்னியல் டிஷ்யூ வந்து கொஞ்சம் இன்ஃப்ளேம் ஆகி வாட்டரிங் இரிட்டேஷன் வரலாம். So you have to protect yourself from U V rays, not only your eyes but also your skin. இப்போ இப்போ யூவி ப்ரொடெக்ஷன் பற்றி சொன்னது மாதிரி இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ப்ளூ பிளாக்கர்ஸ்ன்னு சொல்லி இப்போ நம்ம போடுற கிளாஸ்லேயே வந்து ஒரு ஒரு கோட்டிங், ஒரு ஃபிலிம் வந்து அந்த ப்ளூ பிளாக்கிங் கிளாஸஸ்ன்னு இருக்குது, ப்ளூ ஜீரோ glasses. அதனால் ஹார்ம்ஃபுல்லாக இருக்கிற அந்த ப்ளூ ரேஸை வந்து கட் பண்ணிடும். ஸோ அந்த மாதிரியான glasses வந்து ஆல்ரெடி பவர் இருக்கவங்களும் அந்த கோட்டிங் போட்டு போட்டுக்கலாம். இல்லை பவர் எதுவும் இல்லை அப்படின்னாலும் you can use a plain spectacles, பவரே இல்லாமல், but with that blue blue zero கோட்டிங்கோட நீங்கள் அது போட்டுக்கலாம். பட் இது போட்டால் மாத்திரம் வந்து உங்களுக்கு எல்லாமே ப்ரொடெக்ஷன் அப்படின்றது கிடையாது. இதில் என்னென்னா வந்து உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன் டைமை நீங்கள் கண்டிப்பாக குறைக்கணும். ஸ்க்ரீன் டைமை வந்து குறைக்காமல் நான் வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு வந்து ப்ளூ ப்ளூ ஜீரோ glasses போ போடுறேன் அப்படின்னு சொன்னால் அது வந்து it will not be of any help to you. So அதனால் try to bring down your screen time. இது வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும், சப்ளிமெண்ட் பண்ணும். ஒரு நல்ல பிராண்டட் யூவி யூவி ப்ரொடெக்ஷன் glasses மாதிரி இந்த ப்ளூ ரே கிளாஸஸோ ஒரு இல்லைன்னா ப்ளூ ஃபில்டர் glasses வந்து ஒரு பிராண்டட் glasses யூஸ் பண்ணுறது பெட்டர்.